திகட சக்கர செம்முகம் ஐந்துள்ளான், தகட சக்கர தாமரை நாயகன், அகட சக்கர விண்மணி யாவுரை, விகட சக்கரன் மெய்பாதம் போற்றுவோம். வணக்கங்க. ஜோதிடர் பாண்டித்துரை. இன்னைக்கு நம்ம ஒரு பாடலுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். அதாவது கிரகங்களோட பார்வைக்கும் பலன் உண்டுன்னு இந்த பாடல்ல சொல்லியிருக்காங்க. அதாவது அது வந்து மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். அந்த பார்வையே, கிரகங்களோட பார்வையே ஒரு வீட்டுல இருந்து இன்னொரு வீட்டை பார்க்குறது பார்த்தீங்களா, அந்த பார்வையே மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும்னு இந்த பாடல்ல சொல்லப்பட்டிருக்கு. அது ஆயுளையும் நிர்ணயிக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி ஒரு அருமையான பாடல் தான் நம்ம பார்க்க போறோம். என்ன பாடல்னா, இந்த பாடலை கேட்டுட்டு இந்த விளக்கத்தை கேட்டுட்டு உங்களோட ஜாதகத்துல இந்த மாதிரி அமைப்பு இருக்கான்னு என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சு தெரிஞ்சுக்குங்க, தெரிவிங்க. அது வந்து நம்மளோட ஆய்வுக்கு அது பக்கபலமா இருக்கும். உங்களோட ஜாதகத்தை அனுப்பியும் அதுக்கு உண்டான கேள்விகளை கேட்டீங்கன்னா அதுக்கு உண்டான பதிலும் நம்ம சொல்றதுக்கு ரெடியா இருக்கிறோம். இது நம்மளோட ஒரு பொதுப்படையான ஒரு அறிவை வளர்த்துக்கிறதுக்கு தேவைப்படும்னு நினைக்கிறேன். அப்படி என்ன பாடல் சொல்லப்பட்டிருக்குன்னா, அதாவது குரு சுங்கன் மந்தனோடு கோள் இல்லாத வீட்டினில் தான். அதாவது குரு சுங்கன் மந்தனோடு கோள் இல்லாத வீட்டினில் பருதி திங்கள் புந்தி பார்வை பகரலாகும் யோகமாம். இந்த வரியை ரெண்டு வரியை கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும். குரு சுங்கன் மந்தனோடு கோள் இல்லாத வீட்டினில் அப்படின்னா, அதாவது குருவோட வீடும், சுங்கன் என்று சொல்லப்படும் சுக்கிரனோட வீடும், மந்தன் என்று சொல்லப்படும் சனியோட வீட்டிலையும் எந்த ஒரு கிரகமும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏன் அவங்களே கூட இருக்கக்கூடாது அப்படின்னு இந்த பாடல்ல சொல்லப்பட்டிருக்கு. அதாவது குரு சுங்கன் மந்தனோடு கோள் இல்லாத வீட்டினில், இவங்களோட வீட்டுல எந்த கோளும் இருக்கக்கூடாது, அவங்களே கூட இருக்கக்கூடாதுன்னு இந்த வரியில சொல்லப்பட்டிருக்கு. அப்படி அடுத்த வரியை பார்த்தீங்கன்னா, பருதி திங்கள் புந்தி பார்வை பகரலாகும் யோகமாம். அதாவது பருதி என்றால் சூரியன், திங்கள் என்றால் சந்திரன், புந்தி என்றால் புதன். இவங்களோட பார்வை பகரலாகும். இவங்களோட பார்வை அங்க பகரணும். அதாவது அங்க வந்து அங்க வந்து பகிர்ந்து கொடுக்கப்படணும், அவங்களோட பார்வை பகிர்ந்து கொடுக்கப்படணும்னு சொல்லப்பட்டிருக்கு. பகரலாகும் யோகமாம் தான். இவங்க பார்த்தாலே அந்த வீடுகளை யோகம் உண்டுன்னு சொல்லப்பட்டிருக்கு இந்த பாட்டல் வரியில. அதுக்கு அடுத்த வரி என்னன்னா, உறுதியாக வாசகனுக்கு உரை செய்தார் அறுதியாக 78 5 2 ஒளியுமே அப்படின்ட்டான். அதாவது உறுதியாக அந்த ஜாதகனுக்கு என்ன வந்து முன்னோர்கள் வந்து எழுதி வச்சிருக்காங்க. இந்த மாதிரி அமைப்பு உள்ள ஜாதகனுக்கு எழுதி வச்சிருக்காங்க. உறுதியாக வாசகன் யோகம் உரை செய்தார் எழுதி வச்சிருக்காங்க ஞானிகளும் முன்னோர்களும். அதாவது அந்த ஜாதகனுக்கு ஆயுள் 78 வரை இருக்கும். 50க்கு 50ல ஒரு கண்டம், 50 55க்குள்ள ஒரு கண்டம் இருக்கும்னு இந்த வரியில சொல்லப்பட்டிருக்கு. அதாவது குரு சுங்கன் மந்தனோடு கோள் இல்லாத வீட்டினில் பருதி திங்கள் புந்தி பார்வை பகரலாகும் யோகமாம். உறுதியான வாசன்றனுக்கு உரை உரை செய்தார் யோகமாம் அறுதியாக 78 5 2இல் ஒளியுமே அப்படின்னு இந்த பாடலோட முடியுது. இந்த பாடல்ல சொல்லப்பட்டிருக்கிற அந்த விளக்கம் மிகவும் அற்புதமாகவும் ரொம்ப சுருக்கமாகவும் இருக்கு, எளிதாகவும் இருக்கு இந்த பாடலை படிக்கிறதுக்கு. இதுல வந்து லக்னம் என்னவென்று சொல்லப்படவில்லை. இந்த லக்னம் எப்படி அமைப்புல லக்னம் விழுந்து இந்த கிரகங்கள் அமர்ந்தால் எப்படி இந்த யோகம் வேலை செய்யுன்றத நம்மளோட சுய சிந்தனையில இதை எடுத்துக்க வேண்டியதான். ஆனா இந்த பாடலோட விளக்கம் இதுதான். இந்த பாடலும் தான் இன்னொரு தடவை படிக்கிறேன். குரு சுங்கன் மந்தனோடு கோல் இல்லாத வீட்டினில் பருதி திங்கள் புந்தி பார்வை பகரலாகும் யோகமா உறுதியாக வாசந்தனுக்கு யோகம் செய்தால் அறுதியாக 78 5 2இல் ஒளியுமே. மீண்டும் அடுத்த பாடலில் சந்திப்போம். நமது நேயர்கள் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வம் பெற்று நீடூழி வாழ்க என வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.